ஆனால் வந்து இப்போ நம்ம கருங்கல்பாளைய சந்தையில் வியாழக்கிழமை மாடு எடுத்து கொடுக்கறது இல்லாமையுமே இடையிலையுமே பண்ணைகளில் போய் மாடு எடுத்து தந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
அதோட இது எப்படி இருந்துச்சு? இந்த வாரம் வந்தவங்க யாருங்க?
இப்போ தம்பி பார்த்தீங்கன்னா பெரம்பலூர்லேருந்து வந்திருக்காரு. பிஇ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு மாட்டு பண்ணை வைக்கணும்னு வந்திருக்காரு. இப்போ நம்ம தம்பிக்கு வந்து மூணு மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். மூணு மாடுமே சென மாடு. ஒரு நாளைக்கு ஒரு அறுபது எழுபது லிட்டர் பால் பக்கம் வருங்க ஆவரேஜ். அந்த மாடு நம்ம பையனுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இதை வச்சு அவன் தம்பி வந்து மாட்டு பண்ணை ஆரம்பிக்கிறாரு. இப்போ அவங்க அப்பா வந்து கூட நின்று வாங்கி கொடுத்துருக்கிறாரு. போகலாம்.
மடி இல்லாத மாடு வந்து மடி அதிகமாக இருக்கிற மாடு சுரண்டு வரும், அது தப்பு இல்லை. அது வந்து மடி வந்து இப்படி இருக்குதுல்ல, அதனால வரும். அதெல்லாம் மாடு காலில் இந்த வண்டி ஓட்டுறோம், நமக்கு தேவை கரை.
வண்டி ஓட்டலாலும் நல்லபடியாக நிற்கணும், நடக்கணும், ஓடணும்.
அதெல்லாம் இந்த மாடு நிற்காத மாடு இல்லை கண்ணே, நீ கேட்குற மாடு இல்லாம நல்ல மாடு தான் கலெக்ஷனு.
சரி சரி.
எவ்வளோ இருக்கு கையில்?
போன வாரமே வந்தோம் மாட்டு மாட்டு சந்தைக்கு. அது ஒழுங்காக நேரம் ஆயிடுச்சுனால பார்க்க முடியல. இந்த வாரம் வந்தோம். அண்ணன் பண்ணை பண்ணையக்கே வந்து மூணு மாடு பிடிச்சி கொடுத்துருக்காரு.
இது நேரடியாக நம்ம பண்ணையில் மாட்டு பண்ணையில் வந்து பெருங்கறவை மாடு பொறுமையாக நின்று பார்த்து எடுத்து கொடுத்துருக்கோம்.
மூணு மாடும் பொருள் தெளிவாக இருக்கு.
விலை முன்ன பின்ன இருந்தாலும் பொருள் தெளிவாக இருக்குது. நம்ம வந்து பார்த்து எடுத்து கொடுத்துருக்கோம்.
மூணு மாடு எனக்கு பிடிச்சதான் நான் எடுத்துட்டு போகிறேன். நல்லா இருக்கு. இன்னும் ஒரு பத்து மாடு பிடிக்கணும். மணி அண்ணன்ட்ட தான் வந்து பிடிக்கணும். முதல்ல இதை கொண்டு போய் கட்டிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் போனதும் இன்னொரு பத்து மாடு பிடிக்கலான்னு இருக்கேன். அண்ணன்ட்ட வந்து தான் பிடிக்கணும்.
ஆல்ரெடி ரெண்டு பண்ணை பார்த்தாச்சு காலையிலேருந்து, ரெண்டு செட் ஆகல. இப்போ மூணாவது பண்ணையில் வந்து நம்ம மாடு எடுத்துருக்குறோங்க.
ஆனால் வந்து இப்போ நம்ம கருங்கல்பாளைய சந்தையில் வியாழக்கிழமை மாடு எடுத்து கொடுக்கறது இல்லாமையுமே இடையிலையுமே பண்ணைகளில் போய் மாடு எடுத்து தந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
அதோட இது எப்படி இருந்துச்சு? இந்த வாரம் வந்தவங்க யாருங்க? அவங்க என்ன?
இந்த வாரம் ப ரெண்டு மூணு கஸ்டமர் வரலைங்க. ஆனால் ஆல்ரெடி நம்மளை பார்க்குறக்கெல்லாம் வந்தவங்க தான். நம்ம சும்மா நம்மளை பார்க்குறக்கு சந்தைக்கு வந்தவங்க தான். இடையில வேணும்னு சொல்ல காட்டி சரி இடையில கூட்டத்தில் கொஞ்சம் பார்த்தாங்க, பெரிய பட்ஜெட் மாடு எடுக்கிறாங்கன்னு சொல்லி காட்டி நம்ம இடையில பண்ணையில் வியாபாரிகிட்ட போய் நம்ம பார்த்து பொறுமையாக ஒரு மாடு வாங்குறதுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம வீட்டில் இருக்க மாதிரி பொறுமையாக பார்த்து மாட்டை அவுத்து கொடுத்து தண்ணி காமிக்க வச்சு, அதெல்லாம் நான் சொல்கிறேன் பெரிய பட்ஜெட் மாடுகள் சொல்கிறேன். பெரிய பட்ஜெட் மாடுகள் தான் அப்படி கிடைக்கும். தண்ணி குடிக்குதா என்ன ஏதுன்னு பார்த்து மாட்டை நடக்க விட்டு வைக்க புல் எப்படி திங்குது ஏது நல்லா பார்த்து நம்ம தெளிவாக பார்த்து எடுத்து கொடுத்தா இப்போ பிஇ மே பிஇ இன்ஜினியரிங் படித்த பையனுக்கு கூட இப்போ நம்ம ஒரு மூணு மாடு எல்லாம் பெரிய பெரிய மாடு பண்ணையில் அதுக்கு முன்னால் நம்மக்கிட்ட வந்தாங்க. ரெண்டு தாட்டி ஒரு பண்ணையில் கூட்டிகிட்டு போனால் ரெண்டு மூணு பண்ணையில் பார்த்தா செட் ஆகலை. நம்ம கார்லேயே எல்லா பக்கம் போய் சுற்றி பார்த்து ஒரு பண்ணையில் மூணு மாடு எடுத்தேன். அப்புறம் இன்னொருத்தர் ஒரு பெரிய காலேஜில் ஒர்க் பண்ணுறவர், அவருக்கு வந்து நம்ம ஒரு திரும்பி ஒரு மூணு மாடு எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம்.
நடங்க.
மொத்தம் இந்த வாரத்தில் வெளியவே ஒரு எட்டு பத்து மாடு எடுத்து பத்து மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். எல்லாமே பெரிய பெருங்க பெருங்கறவை மாடுங்க தான்.
சரிங்கண்ணா, இப்போ வந்து பட்டதாரிகள் வந்து வாங்கிட்டு போனாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, எல்லாம் வளர்த்துறதுக்கு தாங்க.
அவங்க என்ன பர்பஸ்க்காக வாங்கினாங்க?
எல்லாம் படித்து போட்டு வேலை இல்லை, அடுத்த பக்கம் போய் வேலை செய்யறதுக்கு வருமானத்தை பார்த்தா படித்ததுக்கும் வருமானத்தை சம்பளத்தை சொல்கிறதும் பார்த்தா ஒன்றும் பெருசாக தெரியல. அதனால் யாருக்கிட்டையும் இது பண்ணால் இந்த காலத்து இளைஞர்களுக்கு எதை சொன்னாலும் கொஞ்சம் முன் முன்கோபம் வரும் பண்ணும். நானாக இருந்தாலும் சின்ன பையனில் நான் படித்து முடிச்சு வெளியே வரும்போது அதை தான் பண்ணணும். யார் அது அது தானே ராஜா தானே மந்திரிங்க. அவங்க அவங்க ஒரு தொழில் ஆரம்பித்து யார் கைக்கு இது பண்ணாமல் அவங்க நிம்மதியாக வீட்டோடு இருந்துக்கிட்டு அழகாக வேலை செய்கிறாங்க.
சரிங்கண்ணா, இன்னும் வருங்காலங்கள்ல இதை மாதிரி வெளியில வந்தாலும் மாடு வாங்கி தருவீங்களா?
வாங்கி தரலாங்க. எதாக இருந்தால் முன்னால் எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் சொல்லுங்க. வெளியே வாங்குறத வந்து இந்த சின்ன மாடெல்லாம் வாங்க முடியாதுங்க. அந்த ஊர்க்காட்டிலலாம் பார்த்து வாங்க முடியாது. வியாபாரிகிட்ட பண்ணையில் போய் பார்த்து நல்லா தெளிவாக பார்த்து பெரிய பட்ஜெட் மாடுகிட்ட எடுக்க முடியும். சின்ன பட்ஜெட் மாடெல்லாம் எடுக்க முடியாது. பெரிய பட்ஜெட்னா எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, ஒரு ரூபா அப்படி அப்படி பார்த்த மாடு தான் எடுக்க முடியும். நம்ம அதெல்லாம் வந்து சந்தையில் போ பார்த்து எடுக்கலாம். இருந்தாலும் நம்ம அவசரத்தில் நம்ம ஒன்று பார்ப்போம், அதுக்கு நாலு பேர் வந்து நிற்பாங்க அந்த மாட்டை பேசுறதுக்கு. கொஞ்சம் பண்ணையாக இருந்தால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பார்க்கலாம். விலை முன்ன பண்ண இருந்தாலும் டைமிங் நமக்கு அதிகமாக இருக்கும். நம்ம பொறுமையாக பார்த்து எடுக்கலாம்.
சரிங்க.
ஒரு பண்ணை ஒரு பண்ணைங்கிற நாலஞ்சு இடத்துல போய் பார்க்கலாம். இப்போ நம்ம Erode Manikandan YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நமக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நம்ம வரப்போகிற வீடியோவெல்லாம் நிறையா போடுவோம், நிறைய இன் இன்ஃபர்மேஷன் விஷயங்களை சொல்லுவோம். மாட்டை பற்றி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க.